ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன் தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் அன்பர்களே, ஆன்மீக சிந்தனை மூலமாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். விநாயகர் முன் தோப்புக்கரணம் போட்டாலே போதும், ஓடி வந்து கை கொடுப்பார். இதில் அறிவியல் சார்ந்த நன்மையும் நமக்கு உண்டு. ஒரே ஒரு தேங்காய் சிதறுகாய் உடைத்தால் உடனே மகிழ்ந்து விடுவார். சிறிய மஞ்சளிலும் சாணத்திலும் களிமண்ணிலும் கூட பிடித்து வைத்தால் குழந்தையைப் போல் வந்து அமர்ந்து விடுவார். நாம் எல்லோருமே அவருக்கு குழந்தைகள் தானே. வீர பராக்கிரமத்தில் இவரை விட பலசாலி ஒருவருமே இல்லை. மத யானையை அடக்கும் அங்குசத்தை கையில் வைத்திருக்கும் யானை முகன் ஆணவம் என்ற மதம் தலைக்கேறி நாம் தறிகெட்டு போகும் பொழுது தடுத்து நிறுத்தி விடுவார் தானே. மீண்டும் சந்திப்போம். நன்றி.